வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான புத்தகத்தை ஆழமா பார்க்க போறோம். நீங்க என்கிட்ட சொன்னீங்களே, Goal Mastery: Your Guide to Setting and Achieving What Matters Most, அந்த புத்தகம் தான். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா பல சமயம் ஆரம்பிக்கிறதோட சரி. இந்த புத்தகம் வந்துட்டு வெறும் மோட்டிவேஷன் மட்டும் இல்லாம நிஜமாவே இலக்குகளை எப்படி அடையிறதுன்னு ஒரு சிஸ்டம் தருது. இதுல பாத்தீங்கன்னா நாலு முக்கியமான பகுதிகள் இருக்கு. ஃபவுண்டேஷன், அதாவது அடித்தளம். அப்புறம் ப்ளூ பிரிண்ட், செயல் திட்டம். அடுத்து எக்ஸிகியூஷன், செயலாக்கம். கடைசியா லாங் கேம், நீண்ட கால ஆட்டம். நம்ம இன்னைக்கு இதை பத்தி விரிவா பேச போறோம். இந்த புத்தகத்தோட முக்கியமான ஐடியாஸ், டெக்னிக்ஸ் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். நீங்களும் உங்க வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை இதுல இருந்து எடுத்துக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் பகுதி அந்த அடித்தளம். அதுல ஏங்கிறது ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அதுதான் நம்மளோட எரிபொருள் மாதிரி. நாம ஒரு விஷயத்த ஏன் செய்யணும்னு ஆழமா புரிஞ்சுக்கிட்டாதான் தடைகள் வரும்போது கூட நம்மளால நிக்க முடியும். இந்த புத்தகத்துல ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. ரெண்டு மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரர்கள், அலெக்ஸ், மரியா. அலெக்ஸ் வந்து மத்தவங்களுக்காக, ஒரு சமூக நோக்கத்துக்காக ஓடுறாரு. ஆனா மரியா
மரியா எதுக்கு ஓடுறாங்க?
அவங்க அம்மா ஞாபகமா தனக்குள்ள இருக்கிற வலிமையை நிரூபிக்க ஓடுறாங்க. இப்போ பந்தயம் ரொம்ப கஷ்டமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், யார் தொடர்ந்து ஓடுவாங்க?
ஓ, புரியுது. மரியாவோட காரணம் ரொம்ப பர்சனல், ஆழமானது. அந்த எமோஷனல் கனெக்ட் தான் அவங்கள தள்ளும்.
கரெக்ட், அதான் விஷயம். அதனால தான் புத்தகம் should goals, must கோல்ஸ்னு பிரிக்குது. மத்தவங்களுக்காக செய்யறது ஷுட், நமக்காக நம்ம மனசுக்கு பிடிச்ச செய்யறது மஸ்ட்.
அந்த மஸ்டை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு தான் அந்த ஃபைவ் ஒய் டெக்னிக். ஒரு இலக்கை எடுத்துக்கிட்டு ஏன், ஏன், ஏன்னு அஞ்சு தடவை கேட்டா அதோட ஆணி வேர் என்னன்னு தெரிஞ்சிடும். தம் குறைய குடும்பத்தோட நேரம் செலவழிக்க, குழந்தைகளுக்கு நல்ல ரோல் மாடலா இருக்க.
ஏன்? ஏன்? கடைசி ஏன்?
ஏன்னா அன்பான கூட இருக்கிற அப்பா அம்மாவா இருக்கிறது தான் எனக்கு முக்கியம். பாத்தீங்களா, பணம்னு ஆரம்பிச்சு எங்க வந்து நிக்குது?
ஆஹா, இது நிஜமாவே பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா மனசுக்குள்ள ஒரு குரல் கேக்குமே, இதெல்லாம் உன்னால முடியாதுன்னு. அதை என்ன பண்றது?
அதுதான் உள் விமர்சகர், இன்னர் கிரிட்டிக். அதை சமாளிக்க சில வழிகள் இருக்கு. ஒன்னு, அதுக்கு ஒரு பேர் வைக்கிறது. Name it to tame it.
பேர் வைக்கிறதா? எப்படி?
ஏதாவது ஒரு வேடிக்கையான பேர், கமெண்ட் அடிக்கும் கருப்பு சாமி அப்படின்னு வச்சுக்கிட்டா அது நம்மளோட ஒரு பகுதி இல்ல, தனியா ஒண்ணுன்னு தெரியும். அதோட பவர் கொஞ்சம் குறையும்.
ஹஹா, நல்ல ஐடியா. வேற என்ன வழி?
ஆமா, காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங். அதாவது நெகட்டிவா யோசிக்கிறத மாத்தி யோசிக்கிறது. நான் எப்பவும் தோத்து போறேன்னு நினைக்காம, சில சமயம் சவாலா இருக்கு, ஆனா நான் கத்துக்கிறேன்னு மாத்தி சொல்லிக்கிறது.
சரி, இதோட சேர்த்து உள் வெற்றியாளர், இன்னர் சாம்பியன் பத்தியும் பேசுறாங்க இல்லையா?
அது growth mind set சம்பந்தப்பட்டதா?
ஆமா, கரெக்ட். நம்ம திறமைய வளர்த்துக்க முடியும்னு நம்புறது. முயற்சி செஞ்சா எதுவும் முடியும் நம்புறது. இன்னும் இல்ல அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்த சொல்றாங்க.
இன்னும் இல்லை.
ஆமா, என்னால இத செய்ய முடியலன்னு சொல்றதுக்கு பதிலா என்னால இதை இன்னும் செய்ய முடியலன்னு சொல்றது. அது ஒரு சின்ன வார்த்தை தான், ஆனா மனப்பான்மையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். தோல்விய ஒரு டேட்டாவா பார்க்கணும், நம்மளே ஜட்ஜ் பண்ணிக்க கூடாது.
ஓகே, அப்போ ஏன் தெரியணும், உள் விமர்சகரை சமாளிக்கணும், வளர்ச்சி மனப்பான்மை வேணும். இதெல்லாம் அடித்தளம். வாழ்க்கையில எங்க கவனம் செலுத்தணும்னு தெரிய வாழ்க்கை சக்கரம் பத்தி புத்தகம் சொல்றதா சொன்னீங்களே.
ஆமா, அது ஒரு நல்ல கருவி. உங்க வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகள், வேலை, பணம், ஆரோக்கியம், உறவுகள், ஹாபீஸ், ஆன்மீகம்னு அதையெல்லாம் எழுதி ஒவ்வொன்னுக்கும் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் மார்க் போடணும். இப்ப நீங்க எவ்ளோ திருப்தியா இருக்கீங்கன்னு.
இது எதுக்கு?
அது உங்க வாழ்க்கையோட ஒரு ஸ்னாப்ஷாட் மாதிரி. எங்க நல்லா இருக்கு, எங்க கொஞ்சம் கவனம் தேவைன்னு காட்டும். சில சமயம் வேலையில எட்டு மார்க் இருக்கும், ஆனா ஹெல்த்ல த்ரீ தான் இருக்கும். அப்போ எங்க எனர்ஜியை போடணும்னு தெரியும்.
ம், புரியுது.
இத நம்மளோட முக்கிய மதிப்புகளோட கோர் வேல்யூஸ், சுதந்திரம், நேர்மை, குடும்பம் மாதிரி இணைச்சு பார்க்கணும். அப்போ நம்ம இலக்குகள் நம்ம மதிப்புகளோட பொருந்தி போகுதான்னு தெரியும். இதுதான் கிளாரிட்டி காம்பஸ், தெளிவுக்கான திசைகாட்டி.
சூப்பர். இப்போ அடித்தளம் நல்லா புரிஞ்சிருச்சு. அடுத்து அந்த செயல் திட்டம், ப்ளூ பிரிண்ட். ஸ்மார்ட் கோல்ஸ் தெரியும், ஆனா இவங்க ட்ரீம்ஸ்னு சொல்றாங்களே, அது என்ன வித்தியாசமா இருக்கு?
இதுல எமோஷனல், டைரக்ஷனல் விஷயங்களையும் சேர்க்கறாங்க. டி Directed, உங்க ஏன் கூடயும் வேல்யூஸ் கூடயும் கனெக்ட் ஆயிருக்கணும். ஆர் Realistic and Reachable, அடையக்கூடியதா இருக்கணும். இ Emotionalized, இதுதான் ஹைலைட். இலக்கு அடைஞ்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு யோசிக்கணும். ஏ Actionable, சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிக்க முடியணும். எம் Measurable, முன்னேற்றத்தை அளக்க முடியணும். எஸ் Scheduled, timeline இருக்கணும்.
அந்த எமோஷனலைஸ்டு பார்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வெறும் லாஜிக் இல்லாம ஃபீலிங்ஸையும் சேர்க்கறது. இது இன்னும் மோட்டிவேட் பண்ணும்ல?
நிச்சயமா. உணர்ச்சிகளுக்கு அவ்ளோ சக்தி இருக்கு. இருபது கிலோ குறைக்கணும்னு சொல்றதை விட, நான் தெம்பா சந்தோஷமா ஃப்ரீயா ஃபீல் பண்ண இருபது கிலோ குறைப்பேன் அப்படின்னு அந்த உணர்ச்சியோட சேர்த்து சொல்லும்போது அதோட தாக்கம் வேற லெவல்.
ஆமா, நல்லா புரியுது. இப்போ இந்த D R E A M S இலக்கை எப்படி சின்னதா உடைக்கிறது, சாதனையின் கட்டமைப்புன்னு சொன்னீங்களே?
அந்த Emotionalized பார்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வெறும் லாஜிக் இல்லாம ஃபீலிங்ஸையும் சேர்க்கறது. இது இன்னும் மோட்டிவேட் பண்ணும்ல?
நிச்சயமா. உணர்ச்சிகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. இருபது கிலோ குறைக்கணும்னு சொல்றதை விட, நான் தெம்பா, சந்தோஷமா, ஃப்ரீயா ஃபீல் பண்ண இருபது கிலோ குறைப்பேன் அப்படின்னு அந்த உணர்ச்சியோட சேர்த்து சொல்லும்போது அதோட தாக்கம் வேற லெவல்.
ஆமா, நல்லா புரியுது. இப்போ இந்த D R E A M S இலக்க எப்படி சின்னதா உடைக்கிறது? சாதனையின் கட்டமைப்புன்னு சொன்னீங்களே. சைட் ரெடி பண்றது ப்ராஜெக்ட், வெப்சைட் டிசைன் பண்றது டாஸ்க், இன்னைக்கு மூணு வெப்சைட் டிசைனர்களை ரிசர்ச் பண்றது. இப்படி உடைக்கும் போது பெரிய மலை மாதிரி தெரியாது. அடுத்தடி மேல மட்டும் கவனம் வச்சா போதும்.
இது ரொம்ப பிராக்டிகலா இருக்கு. அந்த மாதிரி உடைச்சா மலைப்பா இருக்காது. வேற என்ன இருக்கு இந்த பகுதியில காட்சிப்படுத்துதா பத்தி?
ஆமா, விஷுவலைசிங் விக்டரி. வெற்றிய மனசுல கற்பனை பண்ணி பாக்குறது. சும்மா இல்ல, எல்லா சென்சஸையும் யூஸ் பண்ணி அந்த வெற்றி கோட்டைய தொடும்போது என்ன சத்தம் கேக்கும், எப்படி உணர்வீங்க, யார் பாராட்டுவாங்கன்னு டீட்டெயிலா யோசிக்கணும்.
ஸ்போர்ட்ஸ் வீரர்கள் செய்வாங்களே, அது மாதிரி.
அதேதான். இது மூளைய தயார்படுத்துது, தன்னம்பிக்கைய கூட்டுது. விஷன் போர்டு வைக்கிறது, உறுதிமொழிகள் சொல்றது கூட இதுக்கு உதவும்னு புத்தகம் சொல்லுது.
சரி, இப்போ பிளான் ரெடி. அடுத்ததுதான் முக்கியமான கட்டம், எக்ஸிகியூஷன், செயலாக்கம். இங்க தான் வண்டி நிக்கும் பல பேருக்கு. இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? பழக்க வழக்கங்கள்.
கரெக்ட். இதுதான் ஆக்ஷன் ஏரியா. இன்ஸ்பிரேஷன் வந்துட்டு போயிடும். ஆனா ஹேபிட்ஸ், பழக்கங்கள் தான் நம்மள தொடர்ந்து ஓட வைக்கும். அதான் மொமெண்டம் மிஷின். நல்ல பழக்கங்களை உருவாக்கணும். அதுக்கு அந்த habit loop, cue, routine, reward, அத புரிஞ்சுக்கணும்.
பழக்கங்களை உருவாக்குறது கஷ்டமாச்சே. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
இருக்கு. ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான டிப்ஸ். ஒன்னு, இரண்டு நிமிட விதி.
இரண்டு நிமிட விதியா?
ஆமா.
ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்க அதை ரெண்டு நிமிஷத்துல செய்யற மாதிரி மாத்திக்கணும். தினமும் ஒரு மணி நேரம் படிப்பேன்னு இல்லாம தினமும் ஒரு பக்கமாவது படிப்பேன் அல்லது புத்தகத்தை எடுப்பேன் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா அதுவே போயிடும்.
ஓஹோ, இன்னொன்னு?
பழக்க வழக்க அடுக்கிணைப்பு, ஹேபிட் ஸ்டாக்கிங். ஏற்கனவே செய்யற ஒரு பழக்கத்தோட புது பழக்கத்தை சேர்த்துக்கிறது. காஃபி குடிச்ச உடனே ஒரு நிமிஷம் மூச்சு பயிற்சி செய்வேன் அப்படின்னு.
அப்புறம்?
சூழலை வடிவமைத்தல், என்விரான்மெண்ட் டிசைன். நல்ல பழக்கத்துக்கு ஏதுவா சூழலை மாத்துறது, கெட்ட பழக்கத்துக்கு கஷ்டமாக்குறது. ஹெல்தியா சாப்பிடணுமா? பழங்களை கண்ணுல படுற மாதிரி வைக்கணும். ஜங்க் ஃபுட்டை ஒளிச்சு வைக்கணும்.
இந்த டிப்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நம்மள தடுக்கிற ரெண்டு பெரிய பிரச்சனை இருக்கு. தள்ளி போடுறது, அப்புறம் ஒரே நேரத்துல நிறைய செய்ய வேண்டி இருக்கிறதால திணறது.
Procrastination and overwhelm.
ஆமா, அத இரட்டை ராட்சதர்கள், ட்வின் டிராகன்ஸ்னு சொல்றாங்க. ப்ரொக்ராஸ்டினேஷன், அதாவது தள்ளி போடுறதுங்கிறது சோம்பல் இல்ல, அது ஒரு எமோஷனல் விஷயம். ஒரு வேலையை செய்ய பயமா இருக்கலாம், போர் அடிக்கலாம். அந்த உணர்வை தவிர்க்கத்தான் தள்ளி போடுறோம்.
அப்போ அதுக்கு என்ன தீர்வு? அதுக்கும் ஒரு ஐந்து நிமிட விதி இருக்கு. இந்த வேலைய அஞ்சு நிமிஷம் மட்டும் செய்யறேன்னு ஆரம்பிக்கணும். பெரும்பாலும் ஆரம்பிச்ச பிறகு தொடர்ந்து செஞ்சிடுவோம். அந்த ஆரம்பிக்கிற தடை தான் பெருசு.
சரி, அடுத்த ராட்சசன் ஓவர்வெல்ம். செய்ய வேண்டியது நிறைய இருக்கும்போது வர்ற திணறல்.
அதுக்கு மொத ஸ்டெப் பிரெயின் டம்ப். மனசுல இருக்கிற எல்லாத்தையும், செய்ய வேண்டிய வேலை, கவலை, ஐடியா எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல கொட்டிரணும்.
சரி, கொட்டியாச்சு. அப்புறம்?
அப்புறம் அதை வகைப்படுத்தணும். அதுக்கு ஐசனோவர் மேட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். அவசரம், அர்ஜென்ட், முக்கியம், இம்பார்ட்டன்ட்னு நாலு கட்டமா பிரிக்கிறது.
அந்த நாலு கட்டம்?
ஒன்னு, அவசரம் முக்கியம், உடனே செய். ரெண்டு, முக்கியம் அவசரம் இல்லாதது, எப்ப செய்யணும்னு திட்டமிடு. இதுதான் நம்ம இலக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள். மூணு, அவசரம் முக்கியம் இல்லாதது, முடிஞ்சா மத்தவங்க கிட்ட கொடு. நாலு, அவசரமும் இல்ல முக்கியமும் இல்ல, விட்டுடு.
ஓகே, நம்ம கவனம் இதுல இருக்கணும்.
கட்டம் ரெண்டுல தான். ஆனா நாம பெரும்பாலும் ஒன்னுலயும் மூணுலயும் மாட்டிக்கிறோம். அப்புறம் பவர் ஆஃப் ஒன், ஒரு நேரத்துல ஒரு முக்கியமான வேலையில மட்டும் கவனம் செலுத்துறது. மல்டி டாஸ்கிங் வேண்டான்னு சொல்றாங்க.
இதெல்லாம் செஞ்சாலும் நம்ம கரெக்டா போறோமான்னு எப்படி தெரியும்? ஃபீட்பேக் ஃபீட்பேக் பத்தி பேசுறாங்களா?
கண்டிப்பா. ஃபீட்பேக் லூப் ரொம்ப முக்கியம். ஒரு விமானி மாதிரி அப்பப்போ சரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம முன்னேற்றத்தை ட்ராக் பண்ணணும். ரொம்ப சிம்பிளா இருந்தா போதும். அப்புறம் வாரம் வாரம் ஒரு ரிவ்யூ.
வீக்லி ரிவ்யூவா? அதுல என்ன பண்ணணும்?
போன வாரம் என்ன நல்லா போச்சு, என்ன சவாலா இருந்துச்சு, என்ன கத்துக்கிட்டோம், அடுத்த வாரத்துக்கு என்ன பிளான், இதெல்லாம் யோசிக்கணும். தேவைப்பட்டா நம்ம வழிய மாத்திக்கணும். Adjust sails.
அருமை. இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். லாங் கேம், நீண்ட கால ஆட்டம்.
இதெல்லாம் தொடர்ந்து செய்யறது எப்படி? சறுக்கல்கள் வரும்ல, அப்போ துவண்டு போகாம இருக்க ரெசிலியன்ஸ், மீள்திறன் பத்தி என்ன சொல்றாங்க?
தடைகள் வராம இருக்காது, ஆனா அதிலிருந்து மீண்டு வர்றது ஒரு ஸ்கில். அத வளர்த்துக்கலாம். அதுக்கு ஒண்ணு, தோல்விய தப்பா பார்க்காம ஒரு ஃபீட்பேக்கா பார்க்கணும். இதுல இருந்து என்ன கத்துக்கலாம்னு யோசிக்கணும்.
சரி.
ரெண்டாவது செல்ஃப் கம்பேஷன். நம்ம மேலே கருணை காட்டணும். தோத்துட்டா திட்டிக்காம ஒரு ஃப்ரெண்டுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுவோமோ அப்படி நம்மகிட்டயே பேசிக்கணும்.
ம்.
வேணும்னா ஒரு ஃபெயிலியர் ரெஸ்யூமே கூட ரெடி பண்ணலாம். நம்மளோட தோல்விகள், அதிலிருந்து கத்துக்கிட்ட பாடங்களை எழுதுறது. இது நம்ம எவ்வளவு வளர்ந்துருக்கோம்னு காட்டும்.
இது நல்ல யோசனையா இருக்கே. தனியா கஷ்டப்படாம மத்தவங்க உதவியை நாடுறத பத்தியும் சொல்றாங்களா?
ஆமா, அக்கவுண்டபிலிட்டி அட்வான்டேஜ். ஒரு பார்ட்னர் இருக்கலாம், இல்ல ஒரு மாஸ்டர் மைண்ட் குழு, இல்ல ஒரு கோச். நம்ம ப்ரோக்ரஸ் பத்தி பேச, நம்மள கேள்வி கேட்க ஒரு ஆள் இருந்தா நம்ம இன்னும் சீரியஸா இருப்போம். சில பேர் பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
சரிதான். கடைசியா ஒரு கேள்வி. இலக்க அடைஞ்சாச்சு, அப்புறம் என்ன? அதோட முடிஞ்சுதா?
ஏன், அங்கதான் அரைவல் ஃபேலசி வருது. இலக்க அடைஞ்சா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து ஒரே சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா அது மாய.
அப்போ என்ன செய்யணும்?
முதல்ல அந்த வெற்றிய நிறுத்தி கொண்டாடணும். Pause and celebrate. அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். Season of rest. அதுக்கப்புறம் தான் அடுத்த இலக்க பத்தி யோசிக்கணும். ஆனா அந்த அடுத்த இலக்கு நாம என்ன அடைய போறோங்கிறத விட நாம யாரா மாற போறோங்கிறத மையமா வச்சிருக்கணும்னு புத்தகம் சொல்லுது. இது ஒரு தொடர் பயணம்.
வாவ்! இந்த புத்தகம் கோல் மாஸ்டரி சும்மா டிப்ஸ் மட்டும் இல்லாம ஒரு முழுமையான வாழ்க்கை முறையை சொல்லுது. நம்ம ஏன்ல ஆரம்பிச்சு, எப்படி தொடர்ந்து செயல்படுறது, எப்படி மீண்டு வர்றது, கடைசியில நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிறது வரைக்கும்.
ஆமா, முக்கியமா இது சொல்ற விஷயம் இலக்குகளை அடையிறது கத்துக்க கூடிய ஒரு திறமை தான். அதுக்கு சுய விழிப்புணர்வு, நல்ல திட்டமிடல், விடாமுயற்சி, மன உறுதி எல்லாம் தேவை. இந்த D R E A M S, five Whys, weekly review மாதிரி கருவிகள் ரொம்ப பிராக்டிக்கல்.
இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நாங்க சொல்றது இதுதான். சும்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காம இன்னைக்கே ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க. ஒருவேளை அந்த டூ மினிட் விதியை பயன்படுத்தி உங்க பெரிய இலக்கை நோக்கி இன்னைக்கு நீங்க செய்ய போற அந்த ரெண்டு நிமிஷ வேலை என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி. யோசிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தோட சாராம்சமா நான் நினைக்கிற ஒரு கடைசி விஷயம், ஒரு இலக்கை அடையறதுனால உங்களுக்கு கிடைக்கிற பொருள், பணம், வெற்றி முக்கியம்தான். ஆனா அந்த பயணத்துல நீங்க கத்துக்கிற விஷயம், நீங்க ஏன் மாறுறீங்கங்கிறது தான் உண்மையான பரிசு. அடுத்த இலக்கை யோசிக்கும்போது இது என்னை எப்படிப்பட்ட ஆளா மாத்தும்னு கேட்டு பாருங்க. அது உங்க தேர்வையே மாத்தலாம்.
நிச்சயமா சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்த புத்தகம் பத்தின இந்த ஆழமான அலசல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். அடுத்த முறை வேறொரு தலைப்போட சந்திப்போம்.